பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களா, உங்களது கரகோசை ஆட்டம் ஊக்கம் அள்ளி தந்திர நாட்டிற்கு யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்ல போவது யார்? வீரர்களை ஊக்கம் வழங்க வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஆண்டுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி எறியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பாலாஜி வானவில்லை வடமாக புடைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிடித்து
காலையை கள்ளத்தில் திணித்து
விவசாயிகளை மூக்க புகழ் மாட்டும் ஆட்டமே இதுதான்.
வீரர்கள் தயவு செய்து சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் வந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது கல்ராணி பட்டியா திருப்புவனம் புதுவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளை வரலாறு. சீட்டி அடியுங்க.
கைதட்டு. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் வந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது கள்ளராதிரிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளை வரலாறு. திருப்புவன புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
அளவில்
வீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கல்ராணிப்பட்டி KPR Kannan Ramayi சார்பாக தொழுப்பட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி எதிர்த்து வருவோம் என்று இதுவான ஒற்றை நோக்கோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் திருப்புவனம் புதியதற்கு பேரும்புகளும் சேர்ந்து கொண்டிருக்கின்ற
திருப்புவன புதூர் KMA Sivakutti நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் எண்ணிக்கொண்டிருக்கிற கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் வந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, அச்சுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? சிறந்த வீரர்களா? அருமை இல்ல நாயகனா? ஐயா வந்த வீரமா? அவர்களெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் வந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
அளவில் நோக்கமா?
கொம்பால் விரட்டுகின்ற காலையா?
அது பங்குக்கு இருக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலை ஏர்களா என தவிர சீரியல் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நாளை வரலாறு. தமிழறிஞர் சொல்லிருக்கான்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். போட்டினா இல்லையா? அவருக்கு காலையின் சிறந்த
வீரர்கள் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா?
துடிப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்றும் வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா எந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அது களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கை காயா பொறுத்திருந்து பார்ப்பா.
தயவு செய்து அடுத்த மாடு வாடிவாசல் வச்சிருங்க. அடுத்த வீரர்கள் வாடிவாசல் பக்கத்துல வந்து முடியும். வீரர்கள் விழாக்குழு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
அளவில் நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
தவக்கூடாது, தவக்கூடாது. சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா?
துடிப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா எந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வீரர்களின் வேட்டையா?
சொல்லி கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கை காயென பொருத்தி என்று பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மாடு.